அனைவருக்கும் வணக்கம். அரசியல்னா என்ன அப்படிங்கிறத இந்த காணொலி பார்த்தா நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அதாவது SavukkuShankar இப்போ ஜெயிலில் இருக்காரு. சவுக்கு சங்கருக்காக ஆஜராயிருக்கார்ல வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன், அவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா admk வழக்கறிஞர் தான் அந்த கோபாலகிருஷ்ணன். அந்த கோபாலகிருஷ்ணன் யாருக்கு வந்து வழக்கறிஞர் ஆஜராயிருக்காரு? சவுக்கு சங்கருக்காக ஆஜராயிருக்காரு. இதுதான் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு அரசியலை வந்து நம்மளுக்கு வந்து கற்பிச்சு தரப்போகுது. அது என்ன அப்படின்னா, இப்போ Edappadipalanisamy வந்து இப்போ சவுக்கு சங்கருக்கு அப்படியே முழுசு ஆதரவாக நிற்கிறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை மீறி சவுக்கு சங்கருக்கு ஆஜராயிருக்க வழக்கறிஞர் யாருங்க? இந்த மாதிரி admk வழக்கறிஞர். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. அதுலேயே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுக்கு சங்கருக்காக இந்த போராடிட்டு இருக்காங்களே, இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா SavukkuShankar ஜெயிலுக்கு போனதே போராடுறாங்களே, இந்த உடனே ஒரு தமிழா பேரே சொல்லிடலாம். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனை வந்து ரொம்ப அநாகரிகமாக வந்து பேசுகிறாரு. அதனால நம்ம பேரே சொல்ல உடனே தமிழாலாம் கொதி கொதின்னு கொதிக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாண சுந்தரம் வந்து கொதி கொதின்னு கொதிக்கிறாரு. அப்புறம் வந்து Edappadipalanisamy இவங்க எல்லாருமே அறிக்கை விட்டு இருக்காங்க. admk வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் இருக்குது. அந்த அதிமுகவில் தான் உடனே தமிழா எல்லாமே வர்றாங்க அப்படிங்கிறது கூடுதல் தகவல். அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படியாவது SavukkuShankar வந்து விடுவிச்சே ஆகணும் அப்படிங்கிறத தந்திரமாக பல வேலைகளை வந்து செய்கிறாங்க. அதாவது இந்த வழக்கறிஞர் யாருன்னே தெரியாது. நீங்கள் இந்த ஃபோட்டோ வந்து பாருங்கள். இது கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாமலை அந்த இது அந்த இது வந்து இதாச்சு இல்லையா, அவருடைய மனு வந்து நிராகரிச்சாங்க இல்லையா, அப்போ வந்து பேசினவர் இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே கோபாலகிருஷ்ணன் தான். இப்போ வந்து சவுக்கு சங்கருக்கா என்ன சொல்கிறாருன்னா, சவுக்கு சங்கருக்கு வந்து கையில் வலது கையில் வந்து அடிபட்டுருச்சு, பைப் வச்சு அடிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாரு இல்லையா. இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து பின்னாடி இப்போ இவர் பார்த்தீங்கன்னா உடனே தமிழா பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர், தமிழ் தேசிய ஆதரவாளர் மாதிரி இருப்பார். ஆனால் அவர் admk ஆதரவாளர் அப்படிங்கிறத இப்போ தான் நம்மளுக்கே தெரிய வருது. ஏன்னா எல்லாமே உள்ளுக்குள்ளே தான் அந்த இது இருக்கும், வெளியே வந்து தெரியாது. நம்ம அவங்க செயலில் வச்சு தான் இவங்க யார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னா அவர் வந்து கல்யாண சுந்தரத்தை வந்து அதிமுகவில் இருக்கார். அது நான் அப்பயே வந்து உடனே தமிழா வந்து ஜம்ப் பண்ணிட்டாரு. ஆனால் பேசும்போது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற அளவுக்குள்ள வந்து பேசுவார். கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையிலலாம் விட்டுட்டு போயிடுவார். மூணு மாதம் ஆறு மாதம் லீவ் எடுத்துருவார். ஆனால் இந்த மாதிரி admk இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் வந்து உடனே தமிழா வந்து பொங்கு பொங்குன்னு பொங்குவார். அப்படி பார்க்கும்போது அவர், கல்யாண சுந்தரம், இந்த வழக்கறிஞர் எல்லாருமே வந்து முழுக்க முழுக்க அதிமுககாரங்க. அதிமுககாரங்க தான் முழுக்க முழுக்க யாருக்கு சப்போர்ட் நிற்கிறார்? SavukkuShankar சப்போர்ட் நிற்கிறாரு. அதுல இந்த கோபாலகிருஷ்ணன் யார் தெரியுங்களா? பொள்ளாச்சி வழக்கு இருக்குல்ல, பொள்ளாச்சியில் த என்னை வந்து அடிக்காதீங்கன்னா அடிக்காதீங்கன்னான்னு சொல்லி அந்த தங்கச்சி எப்படி கதறினாங்க. அந்த தங்கச்சிக்கு அவ்வளோ இஷ்யூ இருக்குல்ல, அந்த இஷ்யூவில் போய் வாதாடினவர் தான் அந்த கோபாலகிருஷ்ணன். யாருக்கு ஆதரவு வாதாடினாரு? அந்த பையங்களுக்கு ஆதரவா, அந்த கொடுமைப்படுத்தாங்க அவங்களுக்கு ஆதரவு வாதாடினவர் தான் இந்த கோபாலகிருஷ்ணன். அப்போ அப்படிப்பட்டவர் தான் இப்படி வர்றாரு. அந்த இதில் பாருங்களேன், ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இளமையாக இருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே எல்லாமே இது. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் கூடுதலாக வந்து இணையத்தில் நான் படிக்கும்போது என்ன படித்தேன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியோட மகன் வந்து மிதுன் இருக்கார்ல, மிதுனு தான் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை வந்து பொலிட்டிக்கல் அனாலிஸாக, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் வந்து பொலிட்டிக்கல் அனாலிஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கூட்டு போனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எடப்பாடி பழனி இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இவன் வந்து வேஸ்ட்டு, இவனை வந்து தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிருக்காங்க. அப்போ SavukkuShankar என்ன பண்ணியிருக்காருன்னா, Edappadipalanisamy மேலே வந்து பார்த்தீங்கன்னா பல குற்றச்சாட்டுகள் இருக்குது, பல ஊழல் வழக்கு இருக்குது, அதை நான் வந்து வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பயமுறுத்தி இப்போ அந்த எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன் வந்து தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறங்கியிருக்கானா.
நம்ம சவுக்கு சங்கரை வந்து வெளியே எடுக்கணும், சவுக்கு சங்கரை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி. சவுக்கு சங்கரை காப்பாற்றலை அப்படின்னா Edappadipalanisamy மிதுன் அவர்கள் செஞ்ச அந்த ஊழல்லாம் SavukkuShankar வெளியே கொண்டு வந்துடுவார் அப்படிங்கிற அந்த ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் என்ன பண்ணுறாங்க, முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுனும் தான் நம்ம சவுக்கு சங்கரை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இதுதாங்க அரசியல், நல்லா புரிஞ்சுங்க. அதாவது எல்லாருமே இந்த தடா ஜே இவர் ரஹீமா இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான். அப்படியே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக போய் அப்புறம் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக போய் எல்லாமே வந்து பார்த்துருக்காங்க. நம்ம தான் இங்கே அரசியலை வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சிக்காரன் எதுக்காக சவுக்கு சங்கரை வந்து ஆதரிக்கலை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். SaattaiDuraimurugan எதுக்காக சவுக்கு சங்கரை வந்து ஆதரிக்கலை? சவுக்கு சாட்டை துரைமுருகனுக்கும் சவுக்கு சங்கருக்கு ஏதாவது தனிப்பட்ட பிரச்சனை இருக்கானா? கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு SavukkuShankar தனிப்பட்ட பிரச்சனை எதுவுமே கிடையாது. இனத்துக்கு எதிராகவே அவன் செயல்படுவான். யாரு? SavukkuShankar வந்து நம்ம இனத்துக்கு எதிராகவே செயல்படுவான். அப்படிப்பட்ட ஒரு ஆளோட நீ வந்து எப்படி கை ஓக்க முடியும்? கை ஓர்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சாட்டை துரைமுருகன் பண்ணுறது நூற்றுக்கு நூறு சரிதான். அவர் நேற்று கூட ஒரு காணொலி போட்டிருந்தாரு, சாட்டு சவுக்கு சங்கரை வந்து அடிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் உடனே தமிழா வந்து கொந்தளிக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த கட்சியை விட்டு சா சாட்டை துரைமுருகன் மட்டும் வெளியே போனால் சூப்பராக இருக்கும், கட்சி வந்து நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி. அதாவது இவர் வந்து admk போயிடுவாராம். யார்? உடனே தமிழா வந்து admk போயிடுவாராம். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காக இந்த தேர்தலில் முப்பது நாளும் தொண்டை தண்ணி கிளிய தொண்டை தண்ணி வத்த வத்த வந்து ஒருத்தன் பேசுவானா, SaattaiDuraimurugan வந்து பேசுவாரா, அண்ணன் வந்து காசெல்லாம் செலவு பண்ணுவாரா, எல்லாம் பண்ணுவாரா. ஆனால் அவர் கட்சியை விட்டு தூக்கிட்டா கட்சி நல்லா இருக்குமா? அப்போ இவர் admk போயிடுவார். உடனே தமிழ் எங்கே போயிடுவார்? admk வந்து போயிடுவார். சாட்டை திரும்ப எங்கே போனால்? நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே போனோம். அப்போ தான் நாம் தமிழர் கட்சி வந்து டவுன் ஆகும். அதான் எல்லா பிளானுமே அதான் இவங்க ஸ்கெட்ச் போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பாரிசாலன் கூட ஒரு சைடு வந்து admk ஆள் மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. அது இன்னும் கொஞ்ச நாளில் வந்து தெரிஞ்சிடும் அவர் உண்மையான தமிழ் தேசியவாதியா இல்லை தமிழ் தேசியம் அப்படிங்கிற பேரில் வந்து எல்லாம் admk. ஏன்னா இப்போ எடப்பாடி ஒரு தமிழர் ஆகிட்டாரு, உடனே தமிழா தமிழர் ஆகிட்டாரு, அப்புறம் வந்து இது ஒரு கல்யாணமே வந்து பின்னணியில் இப்படியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதான் கூடுதல் தகவல்.
கல்யாண சுந்தர் இருக்காரு.
இது நல்லா புரிஞ்சுங்க. சாட்டை துரைமுருகன் சொல்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை. savukku கேஸ் வந்து savukku வந்து உள்ளே போயிருக்கிறது, அடி வாங்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள் வாய்க்காதான். ஒரு போலீஸை வந்து எவ்வளோ இழிவாக பேச முடியுமோ அவ்வளோ இழிவாக வந்து பேசிட்டு கடைசியில் இந்த ஆள் வந்து இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பான் SavukkuShankar. அதாவது சி வி சண்முகம் வந்து சட்ட அமைச்சராக இருந்தார் இல்லையா போன எலெக்ஷனில், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டலை கேஸாக இருக்கட்டும் எல்லா கேஸையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சூசகமாக வந்து முடிச்சு கொடுத்தது. எந்த கேஸை வந்து எப்படி வாதாடினா வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற எல்லா டெக்னிக்குமே சி வி சண்முகத்துக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கரே வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ என்ன அப்படின்னா, இப்போ இதே சி வி சண்முகம் இதே admk தான் கோபாலகிருஷ்ணனை வந்து போட்டு இந்த மாதிரி SavukkuShankar வந்து மக்கள்கிட்ட வந்து சிம்பதி கிரியேட் பண்ணும். இந்த மாதிரி சவுக்கு சங்கரை போலீஸ் அடிக்கிறாங்க, SavukkuShankar கையில் வந்து வீங்கி இருக்குது, சவுக்கு சங்கருக்கு வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே SavukkuShankar அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து யாருமே மதிக்கலை. இணையத்தில் ஒருத்தன் கூட போடலைங்க. இந்த அதிமுக மட்டும்தாங்க வந்து சப்போர்ட் பண்ணிருக்கான், வேற எவனுமே சப்போர்ட் பண்ணல. அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் அப்படி கொதிக்கிறாங்கன்னா அது காரணம் பின்னணி வந்து இதுதான். இதை நீ நம்ம வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே தமிழ் தேசிய அரசியல்னா என்ன, யார் பேசுகிறா, யார் எந்த நேரத்தில் எப்படி பேசுகிறா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா உடனே தமிழாக இருக்கட்டும், உடனே தமிழால் அங்கே போயிட்டாரு. அப்படி அங்கே போனனால தான் SaattaiDuraimurugan நீக்க சொல்கிறதுக்கு இவர் யார்? SaattaiDuraimurugan வந்து நாம் தமிழர் கட்சி விட்டு நீக்க சொல்லணுமா, நீக்கணுமா? அது சொல்கிறதுக்கு இவர் யார்? இவர் என்ன பெரிய இதா? ஒன்றும் கிடையாது. இவரே SavukkuShankar உட்காந்து செம்படிச்சிட்டு இருக்காரு, அதிமுக ஆதரவாக செம்படிச்சிட்டு இருக்காரு. ஒருவேளை இவரே வந்து மிதுன்டா, எடப்பாடி மகன் மிதுன்டா வந்து பணம் வாங்கியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா கல்யாண சுந்தரம் பேசின வீடியோ எடுத்து போட்டு பரப்புறா, கல்யாண சுந்தரம் வந்து பொங்கி விட்டார், சவுக்கு சங்கருக்கா பொங்கி விட்டார் அப்படின்னு சொல்லி அப்போ இப்படியெல்லாம் வந்து பொங்கிட்டு திமுக அரசு சவுக்கு சங்கரை வந்து அடக்குதானே, அடக்க தான் செய்யும். நீ பேச்சு அப்படி பேசிட்டு கடைசியில் போயிட்டு இது பண்ணால் உன்னை வச்சு செய்ய தான் செய்வாங்க. நல்லதுக்காக பேசின அப்படின்னா மக்கள் குரல் கொடுப்பாங்க. அப்போ எல்லாமே வந்து வழக்கறிஞர் மூலம் எல்லாம் வச்சு பண்ணுறது இந்த எடப்பாடி அதிமுக வந்து பண்ணுது. இந்த பின்னாடி எல்லாமே அதிமுக தான். நான் கொஞ்சம் உடனே தமிழாக மதி மரியாதை மதிப்பு வச்சுருந்தேன். ஆனால் நம்ம இந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். சொல்லலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு பெரிய கடைசியில் வந்து SaattaiDuraimurugan போட்டால் நல்லவர்கள் கட்சியை விட்டு வெளியே போயிடணும். SaattaiDuraimurugan மாதிரி முப்பது முப்பது நாளில் வந்து இந்த இருபத்தி நாலு எலெக்ஷன்லேயே வந்து வெயிலில் போய் நின்று கற்று கத்துன்னு கத்தி மக்கள்கிட்ட வந்து போய் பேசி எல்லா பிரச்சனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்து ஒரு நல்ல மனுஷன் வந்து கட்சியை விட்டு போகிற மாதிரி ஆயிரும். இவங்க வந்து என்ன உள்ளடி வேலை பார்க்குற மாதிரி. அதனால தான் நம்ம இந்த விஷயத்தை வந்து சொல்லிடுறோம். அதனால் நல்லா புரிஞ்சுங்க. தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறத நல்லா உள்வாங்கிக்கிங்க. தமிழ் தேசிய அரசியல் வந்து நாம் தமிழர் கட்சி பேசுறது தமிழ் தேசிய அரசியல். ஆனால் இங்கே இவங்க பேசுறது பூரா அதிமுக அரசியல். பின்னணியே தெரியாது. இந்த கோபாலகிருஷ்ணன் யாருன்னு சொல்லி பின்னணி யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்களே வேணால் போய் தேடி பாருங்க யாருன்னு சொல்லி. நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் கூட நான் சொல்கிறதா உண்மை. அந்த கோபாலகிருஷ்ணன் வழக்கறிஞர் அதிமுக தான். அவரை கொண்டு வந்தால் சவுக்கு சங்கருக்கு இதாக போட்டிருக்காங்க. அவர் வச்சு தான் வந்து இந்த இந்த இதே வந்து பிளேம் கேமே வந்து இது பண்ணுறாங்க. SavukkuShankar வந்து போலீஸ் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற அந்த பிளேம் கேமையே வந்து இவங்க வந்து செட் பண்ணுறாங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறத கொடுங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.